இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வெற்றி பெற்று தமிழக முதல்வராக மு க ஸ்டாலினை உட்கார வைத்துவிட்டால் அதிமுக இல்லாமல் போய்விடும் என திருவாரூரில் அமைச்சர் கே என் நேரு பேசினார்.
திருவாரூர் காட்டூர் பகுதியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் மாவட்ட பாகநிலை முகவர் செயல் வீரர்கள் கூட்டமானது திமுக திருச்சி மண்டலத்திற்கு தேர்தல் மேலிட பொறுப்பாளரும் நகராட்சித்துறை அமைச்சருமான கே என் நேரு தலைமையில் திருவாரூர் திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ முன்னிலையில் நடைபெற்றது. இதில் அவைத்தலைவர் தன்ராஜ், தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், தாட்கோ தலைவர் இளையராஜா, தொகுதி பொறுப்பாளர் எஸ் கே வேதரத்தினம், மாவட்ட நகர ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா பேசியதாவது: தமிழகத்தின் வளர்ச்சி ஒட்டுமொத்த தமிழர்களின் வளர்ச்சி உறுதி செய்யப்பட வேண்டும் என்றால் நமது கழக தலைவர் ஆட்சி தொடர வேண்டும் என பேசினார். இக்கூட்டத்தில் அமைச்சர் கே என் நேரு பேசியதாவது: இப்போது சேர்க்கும் உறுப்பினர்கள் சரியான உறுப்பினர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த பணியை முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தல் சரியான தருணம். ஜெயலலிதா இருக்கும் போது கண்ணுக்கு எட்டிய தூரம் எதிரிகள் இல்லை என்று சொன்னார். அவரும் தேர்தலில் தோற்று போனார். இன்றைய தேர்தல் எப்படி இருக்கும் என்று சொன்னால் அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது ஒரு இணக்கமான கூட்டணி இல்லை. நம்முடைய கூட்டணி சிறப்பான கூட்டணி. இந்த தேர்தலில் நாம் மறுபடியும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை உட்கார வைத்துவிட்டால் நம் கண் முன்னாலேயே எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி அதிமுக இல்லாமல் போய்விடும் என பேசினார். மாவட்ட செயலாளரிடம் படிவங்களை பெற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் நகராட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்ததாவது: வரும் ஒன்பதாம் தேதி தமிழக முதல்வர் திருவாரூர் வருகிறார். கலைஞர் சிலையை திறக்க உள்ளார். பத்தாம் தேதி நலத்திட்ட உதவிகளையும் முடிந்த பணிகளையும் துவக்கி வைத்து புதிய பணிகளுக்கு அடிக்கல் நாட்டுகிறார். நாளை தமிழக முதல்வர் தொடங்கி வைக்கும் புதிய வடிவிலான உறுப்பினர் சேர்க்கை திட்டம் குறித்து நகர பேரூர் பாகநிலை முகவர்களுக்கு தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் டி ஆர் பி ராஜா பயிற்சியளிக்கும் கூட்டம் தற்போது நடைபெற்றது. புதிய உறுப்பினர் சேர்க்கும் திட்டம் நாளை தமிழக முதல்வர் தொடங்கி வைக்கிறார். கூட்டணி குறித்து செய்தியாளர்களின் கேள்விக்கு திமுக கூட்டணி கட்சிகள் அனைவரும் ஒன்றாக தான் இருக்கிறோம். நீங்கள் நினைப்பது போல் ஒன்றுமில்லை, எல்லாரும் ஒன்றாக தான் உள்ளோம். சிவகங்கை நடைபெற்ற லாக்அப் டெத் பற்றிய கேள்விக்கு முதலமைச்சர் கவனத்திற்கு போனவுடன் முனைப்புடன் நடவடிக்கை எடுப்பார் என தெரிவித்தார்.
நோக்கம் வந்து புதிய உறுப்பினர்கள் சேர்ப்பதற்கு ஒன்றிய நகர செயலாளர் அழைத்து வைத்து புதிய முறைப்படி உறுப்பினர் சேர்ப்பதற்காக நாளை காலை முதலமைச்சர் தொடங்க இருக்கிறார். அதற்காக அவர்களிடம் சொல்லி எப்படி உறுப்பினர் சேர்ப்பது என்பதை அவர்கள் கற்றுத்தந்து என்னுடைய ராஜா அவர்கள் அதை பற்றி அவர் தான் ஐடி வந்து பார்க்கிறார். எனவே அதை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாளை மறுநாள் இருந்து மூணாம் தேதியிலிருந்து.